ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டாய். உன்னுடைய மன உளைச்சல்கள் எனக்கு தெரியாது என்று நினைக்காதே. தெரியும், சரி செய்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன். கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த வாராகியை நம்பி வந்த நீ ஒரு நாளும் ஒரு பொழுதும் தவறான பக்கத்திற்கு போக மாட்டாய். சரியான விஷயத்திலேயே பயணம் செய்வாய். நிறைய பேருக்கு உன்னுடைய வாழ்க்கையை இன்னும் புரிந்து கொள்ள தெரியவில்லை. கூடிய சீக்கிரத்தில் அனைத்தும் உனக்கும் உன்னுடைய வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கும் புரியும், மற்றவர்களுக்கும் புரியும். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தி ஆனது அமையும். ஏற்கனவே கொண்ட காயங்கள், வலிகள், வேதனைகள் எல்லாவற்றுக்கும் நான் துணையாக இருந்திருக்கிறேன். இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் வலி வேதனைகள் அனைத்திற்கும் நான் துணையாக நின்றிருக்கிறேன். இதற்கு பிறகும் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்திற்கும் துணையாகவும் ஆதரவாகவும் நானே இருப்பேன். சோதனைகளோ இல்லை மற்ற விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் உனக்கு நான் துணை இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன் என்றால் கண்டிப்பாகவே துணை இருப்பேன். தெய்வம் துணை இல்லாதது ஒரு வாழ்க்கையா? தெய்வ துணை உனக்கு எப்பொழுதுமே உண்டு. எங்களுடைய ஆசீர்வாதங்களும் அனுகிரகங்களும் என்றும் எப்பொழுதும் உண்டு. நிறைய பேருக்கு சொன்னால் புரியாது. தங்க பிள்ளைக்கு என்னென்ன விஷயத்தை செய்ய போகிறேன் என்று நிறைய பேருக்கு சொன்னால் புரியாது. பொறுமையாக நிம்மதியாக இருங்கள். நடக்க வேண்டிய சுபத்துவமான விஷயங்கள் நடக்கும். இன்று சில பேர் உன்னை காயப்படுத்துவது போல பேசியிருக்கலாம். ஆனால் கூடிய விரைவிலேயே மிகப்பெரிய ஒரு இன்பம் நீ அடைவாய். மிகப்பெரிய ஒரு சுபத்துவமான மாற்றத்தை நீ அடைவாய். அதற்கு நான் மட்டுமே பொறுப்பாவேன். நான் மட்டுமே நீ கேட்டதை தருவதற்கு தயாராகவே இருக்கிறேன். அதனால்தான் சொல்கிறேன், புரிகிறதா? நான் உனக்கு இருக்கிறேன் என்பதை. அழுது புலம்பி மன உளைச்சல்களை அழுது புலம்பி உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதை விட நிம்மதியாக நமக்கான தெய்வம் நம்மோடு இருக்கிறது என்று நம்பி சந்தோஷமாக நீங்கள் இருக்கலாம். அதை விட்டுவிட்டு நமக்கு யாரும் இல்லை, நமக்கு யாரும் இல்லை என்று கலங்கினால் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? கஷ்டம்தான் வரும். கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் சந்தோஷத்திற்கான காலங்கள் துவங்கிவிட்டது. இனி எல்லாமும் வளர்ச்சிகள் மட்டுமே. இனி எல்லாமும் உன் வாழ்க்கையில் ஏற்றங்கள் மட்டுமே. இனி வரும் நாள் மொத்தமும் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியே. கவலைகள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில் உனக்கான தேவைகள் எல்லாமும் இனி வரும் காலத்தில் நடக்கும். நல்லது செய்ய நான் இருப்பேன் என்றும் துணையாக. உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய நான் இருப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருக்கிறேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.